Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்து வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து நேயர்கள் கேட்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு தீர்வாக பார்த்துட்டு வரோம். இது ஒரு நேயர் கேட்கக்கூடியது நிறைய நபர்களுக்கு பலனளிக்கக்கூடிய வகையில் அமைகின்றது. அந்த வகையில் இன்றைக்கு ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, இதய மேலுறை நடுக்கம். நம்முடைய ஹார்ட்டில் இதய மேலுறைன்னு இருக்கும். அந்த இதய மேலுறையில் அப்பப்போ நடுக்கம் ஏற்படுகின்றது. அவங்க டெஸ்ட்லாம் எல்லாம் எடுத்து பார்த்து உங்களுக்கு இதய மேலுறையில் நடுக்கம் இருக்கின்றது, அதற்குரிய நீங்கள் மெடிசன் எடுத்துக்கணும்னு கொடுப்பாங்க. அது மெடிசன் எடுத்தாலும் அப்பப்போ அவர்களுக்கு அந்த ஒரு நிலை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இப்போ நாம் என்ன பார்க்க போகிறோம், இந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் அதற்கு என்ன தீர்வு, இந்த மாதிரி பிரச்சனை வராமல் வருமுன் காப்போம். இப்போ நம்ம செய்யக்கூடிய இந்த பயிற்சிகள், இன்றைக்கு செய்யக்கூடிய பயிற்சிகள் எல்லாமே இதயம், இதய மேலுறையை நல்ல வகையில் சிறப்பாக இயங்க செய்கின்றது. அந்த பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைக்கும். அதில் ஏற்படுகின்ற குறைபாடுகள் நீக்கப்படுகின்றது. குறிப்பாக இதய மேலுறை நடுக்கம் அந்த ப்ராப்ளத்துக்கு ஒரு தீர்வு பார்க்க போகின்றோம். நேயர்களே, ஆரோக்கியம் நம் கையில். நம்ம உடலுக்குள் இருக்கக்கூடிய அற்புதமான ஆற்றல், ஐந்தாவது அடுக்கில் இருக்கக்கூடிய ஆத்மசக்தி, நாம் செய்கின்ற ஒவ்வொரு முதிரையின் மூலமாக அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், அனைத்து கோஷங்களில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை நீக்கிவிடும். நம்பிக்கையோடு பயிற்சி பண்ணுங்க. எல்லா வகையான பிரச்சனைகளுக்கும், உடலுக்குள் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே தீர்வு இந்த உடலுக்குள்ளேயே இந்த மருந்து இருக்கின்றது. நாம் அந்தந்த முத்திரைகளை செய்யும் பொழுது அந்த பஞ்சபூதத்தில் ஏற்பட்ட குறைபாடுகள் மாறுபடுகின்றன. குறிப்பாக நம்ம உடம்புல அந்த ஹீட்டினுடைய தன்மை அது கரெக்டாக இருக்கணும், வெப்பம் அந்த இது சரியாக இன்றைக்கு நம்ம பண்ணக்கூடிய இந்த பயிற்சிகளின் மூலமாக அந்த நிலம், நீர், நெருப்பு, அந்த நெருப்பில் இருக்கக்கூடிய தன்மைகள் சரியாயிருச்சு அப்படின்னாலே இதயம், இதய மேலுறை, இதய வாழ்வுகள் எல்லாமே நன்றாக இயங்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது அபான வாயு முத்திரை சுகாசனத்தில். முதலில் வார சுகாசனத்தில் அமர்ந்துக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ அபான வாயு முத்திரை, சுண்டு விரல் மட்டும் தரை நோக்கி இருக்கட்டும். ஆள்காட்டி விரல் உள்ள மடிச்சுக்கோங்க. சுண்டு விரல் மட்டும் தரை நோக்கி வச்சுக்கோங்க. மெதுவாக இன்ஹேல் பண்ணுங்கள், மெதுவாக எக்ஸேல் பண்ணுங்கள், ஒரு three times. Then normal breathing. ஆழ் மனதில் இதயம், இதய வாழ்வுகள், இதய மேலுறைக்கு இந்த முத்திரையின் மூலமாக நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சின்முத்திரை, பெருவிரல் ஆள்காட்டி விரல் நுனி. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மூச்சு உள்ளெழுக்கும் பொழுது நல்ல சக்தி வாய்ந்த பிராணக்காற்றை சுவாசிக்கின்றோம். மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நமது உடல் மனம் அதில் இருக்கக்கூடிய டென்ஷன் ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் ஆகுது. தென் நார்மல் பிரீத்திங். சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. ஆழ் மனதில் இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். இதய வால்வுகள், இதய மேலுறைக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிரம்மா முத்திரை, கைகளை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு ஃபைவ் டைம்ஸ் மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். நுரையீரல், இதயம், இதய மேலுறைக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. பொறுமையாக பத்மாசனம் போட்டுக்கோங்க. இப்போ பத்மாசனத்தில் அபான வாயு முத்திரை. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ஆழ் மனதில் இதயம், இதய மேலுறைக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சின்முத்திரை, பெருவிரல் ஆள்காட்டி விரல் நுனி. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிரம்மா முத்திரை, நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க ஒரு five times.
Then normal breathing. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. இப்போ வஜ்ராசனத்தில் அபான வாயு முத்திரை. சுண்டு விரல் மட்டும் தரையை வச்சுக்கோங்க. மெதுவாக இன்ஹேல் பண்ணுங்கள், மெதுவாக எக்ஸேல் பண்ணுங்கள் three times. Then normal breathing. சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. இதயம், இதய வால்வுகள், இதய மேலூரைக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சின்முத்திரை, பெருவிரல், ஆள்காட்டி விரல் நுனி. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மன மூச்சிலே இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிரம்மா முத்திரை. நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியிடுங்க ஒரு five times. Then normal breathing. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுகாசனத்துக்கு வந்துக்கோங்க. ஏக உசட்டாசனம் அப்படிங்கிற ஒரு ஆசனம் பண்ண போகிறாங்க. ஒரு கையினால் ஒரு கால் பிடிச்சிக்கோங்க. அடுத்த கை இந்த மாதிரி மேலே வச்சுக்கோங்க. ஒன், கழுத்து லேசாக பின்னாடி சாய்ச்சிக்கோங்க. One two three four five six seven eight nine ten. Relax. இப்போ அப்படியே கை மாற்றிக்கோங்க. அடுத்த கையினால் அடுத்த கால் பிடிச்சிக்கோங்க. இன்னொரு கையை மேலே வச்சுக்கோங்க. கழுத்து லேசாக பின்னாடி. One two three four five six seven eight nine ten. Relax. மீண்டும் ஒரு முறை ஒரு கையினால் ஒரு கால் பிடிச்சிக்கோங்க. அடுத்த கை மேலே வச்சுக்கோங்க. மெதுவாக கழுத்தை லைட்டாக பின்னாடி. One two three four five six seven eight nine ten. கை மாற்றிக்கோங்க.
One two three four five six seven eight nine ten. Relax. இப்போ அப்படியே திரும்பி சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். இப்போ ஒரு சின்ன அநாகத தியானம் ப்ராக்டிஸ் பண்ண போகிறாங்க. ரெண்டு கை சின்முத்திரை வச்சுக்கோங்க. கண்ணை மூடிக்கோங்க. உங்களது ஆழ்மனதை தலைவலி தசைகள் மனசினால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுங்கள். தோள்பட்டை வெளித்தசைகள் மனசினால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வலதுகை வெளித்தசைகள், இடதுகை வெளித்தசைகள் மனசினால் ரிலாக்ஸ் பண்ணுங்கள். ஹிருதயத்தின் வெளித்தசைகள், வயிற்று வலித்தசைகள், வலதுகால் இடதுகால் வெளித்தசைகள் மனசினால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. இப்போ ரெண்டு நாசிலேயே மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ உங்களது மூச்சோட்டத்தை இதயத்தினுடைய உள்பகுதி, அநாகத மையம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். உங்களது உணர்வை, உங்களது மூச்சோட்டத்தை இதயத்தினுடைய உள்பகுதியிலே ஒரு இரண்டு நிமிடம் கூர்ந்து தியானிக்கவும். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சி எளிமையான பயிற்சி, அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டே வாங்க. நிச்சயமாக இதயம், இதய வால்வுகள், இதய மேலுறை அந்த பகுதியில் வீக்கமோ வலியோ வராமல் சிறப்பாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.